அது ஒரு பெரிய கிராமம். அந்த கிராமத்தில் இயற்கை வளமும் கடலும் ஆறும் செழிப்பாக இருக்கும். மேலும் இந்த இடம் நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் இடமாக இருந்தது. இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் அனைவரும் தங்கி ஊரை சுற்றி பார்ப்பதற்கு ஏற்ற வசதிகளுடன் அங்கு ஒரு பெரிய ஹோட்டலும் உள்ளது. இந்த ஹோட்டலில் தங்குபவர்களுக்கு எப்பொழுதும் கடல் பகுதியை சுற்றி பார்க்க இலவச பேருந்து வசதி செய்து தரப்படும். இதனால் இந்த ஹோட்டல் மிகவும் பிரபலமானது. இங்கு வரும் அனைத்து சுற்றுலா பயணிகளும் இங்குதான் தங்குவார்கள். அன்று விடுமுறை தினம் என்பதால் கூட்டம் கூட்டமாக மக்கள் இந்த ஹோட்டலை தேடி வந்தனர். ஒரு பேருந்து நிறைய மக்கள் கடல் பகுதியை சுற்றி பார்க்க சென்றனர். அந்த கடல் பகுதியை சுற்றி நிறைய அழகான இடங்கள் இருக்கும். மக்கள் கப்பலில் ஏறி அனைவரும் சந்தோஷமாக சென்று கொண்டிருந்தனர். கடல் பகுதியை சுற்றி பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது திடீரென கப்பல் கடலில் மூழ்கியது. இதை பார்த்து கொண்டிருந்த கரையில் இருந்த மக்கள் கத்தினர். உடனே காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். காவலர் வந்து பார்த்தபோது கப்பல் முழுவதும் மூழ்கிவிட்டது. இதேபோல் போன வருடமும் ஒரு கப்பல் மூழ்கியது. இந்த சம்பவம் திரும்ப திரும்ப நடப்பதை பார்த்த காவல்துறையினர் கடல் பகுதியையும் கப்பல் பகுதியையும் முழுவதுமாக ஆராய்ச்சி செய்தனர். 10 நாட்கள் தொடர்ந்து போராடியும் உயிரோடவோ பிணமாகவோ யாரும் கிடைக்கவில்லை. அப்படியே கப்பல் முழுவதும் மூழ்கினாலும் பிணங்கள் எங்கே சென்றது? மர்மம் நீடித்தது. போன வருடமும் இதே சம்பவம்தான் நடந்தது. ஆனால் சில மாதங்களுக்கு பிறகு கடலில் மூழ்கியவர்கள் மீண்டும் வேறு ஒரு கப்பலில் வந்தனர். அவர்களிடம் விசாரித்த போது அவர்களுக்கு எதுவும் தெரியவில்லை. நாங்கள் கடலில் சென்று கொண்டிருந்தோம், கப்பல் மூழ்கியது, பிறகு எங்களை காப்பாற்றி இங்கு கரையில் விட்டார்கள் என கூறினார்கள். ஒன்றும் புரியாமல் திணறினர் காவல்துறையினர். சில மாதங்கள் கடந்தன. இதே சம்பவம் மீண்டும் மீண்டும் நடந்தது. சுற்றுலா வந்த கப்பல் கவிழ்ந்தது. காவல்துறையினரின் முழு ஆய்வு ஈடுபட்டனர். அங்கே ஒரு இடத்தில் கடலுக்கு அடிப்பகுதியில் மிகப்பெரிய குகை ஒன்று இருந்தது. அதை பார்த்து அனைவரும் அதிர்ச்சியானார்கள். உள்ளே செல்லாமல் வெளியே ஒரு ஓட்டை வழியாக பார்த்தார்கள். உள்ளே ஏறக்குறைய 100க்கும் மேற்பட்ட மனிதர்கள் சுயநினைவின்றி படுத்து கிடந்தனர். மேலும் நிறைய மருத்துவர்கள் இருந்தனர். மருத்துவர்களை அடித்து விசாரித்தனர். அவர்கள் சொல்வதை கேட்டு அதிர்ச்சியில் ஆனார்கள் காவல்துறையினர். இங்கே இருக்கும் அனைவருக்கும் தினமும் தொடர்ந்து மயக்க மருந்து கொடுப்பதாகவும், இதில் உள்ள பெண்களை தினமும் இங்கு ஹோட்டலுக்கு வரும் பணக்காரர்களுக்கு இரவு நேர விருந்துக்கு அனுப்பப்படுவதாகவும், அதன் மூலம் நிறைய பணம் பெறுவதாகவும் கூறப்பட்டது. மேலும் அவர்களை ஒரு குறிப்பிட்ட நாள் வரை மட்டுமே பயன்படுத்திவிட்டு மீண்டும் அவர்கள் அனைவரையும் இங்கு நடந்த சம்பவம் நினைவில் வராமல் இருக்க அவர்கள் நினைவுகளை மருத்துவர் மூலம் அழித்து விடுவோம். இங்கு வரும் அனைவருக்கும் இதுதான் நடக்கும் என்று மருத்துவர்கள் கூறினர். இதற்கு யார் காரணம் என கேட்டபோது அவர்கள் தந்த பதில் காவல்துறையினரை ஊர் மக்களையும் இன்னும் அதிர்ச்சியிலாக்கினர். இவை அனைத்தும் செய்வது ஹோட்டல் முதலாளி என்றும் இதற்காகத்தான் அவர் இலவச சுற்றுலா பயணம் என்பதை செய்வதாகவும் இரவு நேர பெண்களின் விருந்தில் முதலாளிக்கும் தரப்படும் என்றும் கூறப்பட்டது. இங்கு இருப்பவர்கள் அனைவருக்கும் கப்பலில் வந்ததும் நீரில் மூழ்கியதும் மட்டுமே நினைவில் இருக்கும் என மருத்துவர்கள் கூறினார்கள். ஹோட்டல் முதலாளியையும் மருத்துவர்கள் அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். அந்த ஹோட்டலும் மூடப்பட்டது.